அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் சென்று வந்தாலே திருப்பம்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் தீங்குவதற்கும் பல இறையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் அது சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருச்செந்தூர் சென்று வந்தால் என்ன பலன், இந்த திருச்செந்தூரில் தைப்பூசம் எப்படி சிறப்பாக நடைபெறுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பல பயனுள்ள ப தகவல்களை தரும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆறுபடை வீடுகளில் அஞ்சு மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டுமே கடற்கரையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த திருச்செந்தூர் கோயில் தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் பற்றி பலரும் அறிந்திராத தகவல்களும் பல விசேஷங்களும் சிறப்பாக நடைபெறும்னு சொல்லலாங்க. ஆறுபடை வீடுகளான திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை அடங்குன்னு சொல்லலாங்க. நம்ம திருச்செந்தூர் சென்று வந்தாலே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்ரன் வரம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு சொல்லலாங்க. சூரபத்ரன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று தன்னோட வைரவேல் கொண்டு வதை செய்த தினத்தை கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. சூரபத்ரனை வெளி வெற்றி கொண்டதால் இங்கே கோயில் கொண்டே முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விளி விழிக்கப்பட்டதாகவும் அதே பின்னால் மருவி செந்தில்நாதர் அப்படின்னு மருவியதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் இவ்வுருவம் திருவெந்தியபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றதாக சொல்லப்படுகிறது. முருகரோட இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிப்பாருங்க. முருகனின் பின்புறம் இடதுபுறல முருகன் பூஜை செய்வதாக கூறப்படும் லிங்கம் ஒன்று இருக்குன்னு சொல்லலாங்க. அதற்கு முதல்ல பூஜை செய்த பின்னாடியே முருகப்பெருமானுக்கு பூஜை செய்வது வழக்கம்னு சொல்லுவாங்க. சூரபத்ரனை வதைத்த முருகன் நான்கு கைகளோட சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருக்கிறார்னு சொல்கிறாங்க. அவரோட தவத்தை கலைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவருக்கென்று தனி ஒரு பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்காருன்னு சொல்லலாங்க. கந்தசஷ்டி விழாவின் போது கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்வதற்காகவும் போர் முடிந்து முருகனோட உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூட்டி விளையாடுவாங்கன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுங்க. மற்றொரு காரணமும் இருக்குன்னு சொல்லலாங்க. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசை அன்னைக்கு தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இந்த ஒரு சிறப்பாக நடத்துவாங்க. கோவில் வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. தினமும் மதிய உச்சிகால பூஜை முடிந்த பின்னாடி ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்தோடு சென்று கலை கடலில் கரைக்கப்படுவாங்க. இதற்கு கங்கை பூஜை அப்படின்னு பேருங்க. இதில் விசேஷம் அப்படின்னு எடுத்துட்டால் வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்த சஷ்டி விழா ஏழு நாட்கள் நடக்குங்க. மாசி திருவிழா இருபத் பன்னெண்டு நாட்கள் நடக்குன்னு சொல்லலாங்க. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு இருந்து காவடி, பால் குடம், அபிஷேகம் போன்ற இறைவனுக்கு படைப்பாங்க. தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்தும் வருவாங்க. பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதனால தங்கள் மனக்கவலையிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு நம்பப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாதவர்கள் திருமண விரத பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குழந்தை இல்லாதவர்கள் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் அருளால் குழந்தை பேரும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. நாழி கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை தணிக்க தன்னோட வேலால வேகமாக தரையை குத்த பிரிட்டு வந்த நீர் தான் நாழி கிணற்றுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சூரபதுமனான போரின் போது திருச்செந்தூர்ல முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்களோட தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தனது வேலால் இந்த கிணற்றை உருவினா உருவாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடல் பரப்பை விட கீழ் இருக்கும் இந்த நாழி கிணற்றில் ஊறும் நீர் கடல் மண்ணினால் வடிவமைக்கப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்கப்படுகிறதுன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூரில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு என்று போற்றப்படுகிற சுப்பிரமணிய கோவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரபத்மனை போரில் வென்ற செந்தில் நின்று சிரிக்கும் கோயில் இந்த கோயில்னு சொல்லலாங்க. ஐப்பசி மாதம் நடக்கும் இந்த சூரசம்ஹாரம் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படும். தைப்பூசமானது ஆண்டுதோறும் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் வரும்னு சொல்லலாங்க. இந்த தமிழ் மாதமான தை மாதத்தில் பௌர்ணமியின் போது கொண்டாடப்படுகிறதுங்க. தைப்பூசமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறும்னு சொல்கிறாங்க. தைப்பூச விரதத்தை கடைபிடிப்பவர் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்பாகவே உண்ணாவிரதம் மற்றும் பிரார்த்தனை மூலம் கொண்டாட்டங்களை நாம் ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் காவடி எடுப்பவங்க காவடி எடுக்கும் நேரத்திலும் முருகனுக்கு காணிக்கை செலுத்தும் போது விரிவான சடங்கு செய்ய வேண்டும். எனவே அவர்கள் வந்து பிரம்மச்சத்தை கடைபிடிக்க பகலில் ஒரு முறை தூய்மையான சாத்விக உணவை மட்டும் சாப்பிடுவாங்க. காவடி தங்குபவர்கள் உலக செயல்கள் அனைத்திலுமே கண்டித்து கடுமையான ஒழுக்கத்துடன் வாழ்றன்னு சொல்கிறாங்க. விழாவின் ஒரு பகுதியாக பக்தர்கள் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற ஆடைகளை தான் அணிவாங்க. தைப்பூச நாளில் பக்தர்கள் தங்கள் தலையை மொட்டையடித்து தங்களோட குலதெய்வத்தின் கோயிலை நோக்கி செல்லுவாங்க.
பல்வேறு வகையான காவடிகள் சுமைகளை சுமந்து செல் செல்வது போன்ற பல்வேறு வகையான பக்திகளில் அவர்கள் ஈடுபடும் விதம் முழுவதும் பால் பானையை எடுத்து செல்வது காவடியின் எளிமையான வடிவுன்னு சொல்லலாங்க. இதன் உச்சக்கட்டத்தில் நாக்கு, கன்னங்கள் அல்லது தோலை வேல் சருகுகளால் குத்துறது அப்படின்னு சொல்லலாங்க. குத்துதல் என்பது பக்தர்களுக்கு முருகப்பெருமானை பற்றி நினைவூட்டுகிறது மற்றும் தாங்குபவருக்கு அபரிவிதமான சகிப்புத்தன்மையை அளிக்கிறதுன்னு சொல்லலாம். தைப்பூசம் என்பது தவம் செய்யும் நாளாக அனுசரிக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விழான்னு சொல்லலாம். இது சுப்பிரமணியன் என்றும் அழைக்கப்படுகிறது. அவர்களோட பிரார்த்தனைக்கு பதிலளிப்பதற்காக சுப்பிரமணிய பகவான் உலகளாவிய ஆசைகளை வழங்குவதற்காக அறியப்படுகிறார். ஒருவரோட விருப்பங்களை நிறைவேற்ற கடந்த கால பாவங்களை செலுத்துவது அவசியம் என்பது ஒரு நம்பிக்கை. பொதுவாகவே பக்தர்கள் தங்களோட விருப்பத்தை நிறைவேறியவுடன் தொடர்ந்து ஒன்று அல்லது மூணு இல்லைன்னா அஞ்சு ஆண்டுகள் காவடி சுமந்து செல்வதாக அவங்க வேண்டுதல் வைத்து அதை நிறைவேற்றுவாங்க. இந்த தைப்பூச நேரத்தில் பல்வேறு மக்கள் வந்து குமிவாங்க. இந்தியாவின் தென் மாநிலங்களில் அமைந்துள்ள முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆறு கோயில்களிலுமே தைப்பூசம் வெறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தின் சத்தம் மற்றும் வண்ணங்களை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவாங்க. இந்த தைப்பூசமானது ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா, தைப்பூச விழாவானது பழங்கால தொட்டே தமிழகத்தில் முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல் கோவித்து கொண்டு கபிலாயத்தில் இருந்து தனது பெற்றோர்களான சிவன், பார்வதி, விநாயகர் ஆகியோரை வெறுத்து பண்டார கோலத்தில் பழனி மலையில் முருகப்பெருமான் குடியேறிய நாளே நம்ம தைப்பூச நா திருவிழாவாக நம்ம தமிழகத்தில் கொண்டாடுறோம். தைப்பூசம் அப்படிங்கிறது தமிழ் மாதமான தை முதல் பௌர்ணமி நாளில் பூசம் நட்சத்திரத்தோட இணைந்து கொண்டாடப்படும். இந்து கடவுளான முருகன் சூரபத்மன் என்ற அரக்கனை வெற்றி கொண்டதை நினைவு கூறும் வகையில் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படும். தைப்பூச நாளன்று விளைபொருட்களை முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபடும் பழக்கம் பழங்காலத்திலிருந்தே நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லலாங்க. குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமானுக்கு மலையில் விளைந்த பலா, வாழை போன்றவற்றை படைத்து முரு வழிபட்டு வருவாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனி மலை தைப்பூசம் மிக சிறப்பாக நடைபெறும்னு சொல்லலாங்க. தைப்பூச விரதம் இருப்பவர்கள் கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கும். ஆரோக்கியமான திடகரத்தான உடல் குண உண்டாகும்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் கைகூடும். தைப்பூச திருநாள் அன்று நல்ல காரியங்கள் எதுவாகனாக இருந்தாலும் சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது விசேஷ நாளுன்னு சொல்லலாங்க. இறைவன் ஒளி வடிவில் இருக்கிறார் என்பதை உணர்த்திய ஜீவ ஜோதியில இரண்டர கலந்த வள்ளலார் பெருமானையும் திரு தைப்பூசத்தில் வணங்குபவர்களுக்கு ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க.
தைப்பூச நாளில் காவிரியில் புனித நீராடிவிட்டு திருவிடைமருதூரில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரரை வணங்கி வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி பெற்று மனம் அழகாகும் என்று சமய குரல்களில் முதல்வையானவரான திருஞான சம்பந்தர் தன்னுடைய தேவார பாடல்களில் அவ்வளவு சிறப்பாக பாடியிருப்பாருங்க. தைப்பூச திருநாளன்று காவிரியில் நீராடினால் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தொலையும் என்பது நம்மளோட நம்பிக்கையாக இருந்துட்டு வருதுங்க. நம்மை படைத்த இறைவனை எப்போது வேண்டுமானாலும் வணங்கலாம். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட நாளில் வணங்கினால் நம் வாழ்க்கை சிறப்பாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.